இந்த தேனீக்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதனுடைய வேலைகளை வந்து கரெக்டாக சுறுசுறுப்பாக எப்படி செய்யுதுன்னு பாருங்க. பக்கத்துல இருந்து நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். நீ வீடியோ எடுத்தா எனக்கு என்ன, என்னோட வேலையை நான் கரெக்டாக நான் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி இது வந்து வேலை செய்யுது. அவ்வளோ சுறுசுறுப்பாக வந்து தேன் எடுத்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தேனீக்கள் வந்து பயங்கரமாக ஒற்றுமையாகவும் இருக்கும். 4-5 கிலோமீட்டர் வந்து போய் தள்ளி தேன் எடுக்க போனாலுமேவும் தேனை சேகரிச்சுட்டு கரெக்டாக அதனுடைய கூட வந்து சென்றடையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனிதர்கள் வந்து இந்த தேனீக்களை பார்த்து நிறைய கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. இந்த தேன் வந்து எங்கள் காட்டில் இருந்து தான் நாங்கள் எடுத்தோம். தேன் நிறையா இருக்குன்னு சொல்லி நாங்கள் வந்து தேன் கூட்டை கலைச்சோம். ஆனால் வந்து ராடு தான் இருந்துச்சு அதிகமாக, தேன் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. பியூர் தேன். அப்புறம் வந்து நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருக்கான்னு சொல்லுங்கள்.